ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம beginner kit intro பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிகினர் கிட்டில் என்னென்ன வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் உங்களுக்கு வந்து ஃபைவ் டிஃப்ரெண்ட் கலர் பீட்ஸ் வந்துடும். ஒவ்வொரு பேக்கெட்லேயும் டுவெண்ட்டி த்ரீ பீட்ஸ் இருக்கும். ஒரு பிரேஸ்லெட் செய்கிறதுக்கான போதுமான அளவு பீட்ஸ் தான் ஒவ்வொரு பேக்கெட்லேயும் இருக்கும். உங்களுக்கு அஞ்சு டிஃப்ரெண்ட் கலர் பீட்ஸ் வரும். இந்த பீட்ஸ் வந்து ரேண்டமாக தான் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி இதுக்கு மேட்சான ரெண்டு சாம் வரும். ரெண்டு சாம் வந்து ரேண்டமாக நமக்கு வந்து என்ன சாம் வேணாலும் வரலாம். ஸோ அதோட ஒரு ட்ரெண்டிங்கான ஈவிலை சாமும் உங்களுக்கு வரும். அதுக்கு கோக்கிறதுக்கான ரெண்டு ஜம்ப் ரிங்கும் நமக்கு ஆட் பண்ணி கொடுத்துருவோம். இது கோக்கிறதுக்கான தேவையான அளவு elastic zero point eight elastic தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் இந்த கிட்டில் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு ட்ரை கொடுத்து பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிரேஸ்லெட் மேக்கிங் அப்படின்னா இந்த கிட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா hundred plus shipping only. So உங்களுக்கு வேணும்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.